கிளிநொச்சி திருவையாறு வில்சன் வீதியில் வசிக்கும் முப்பத்தி இரண்டு வயதான முருகையா தவவேந்தன் என்ற முன்னாள் போராளி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ஓமந்தையில் இராணுவத்தினரிடம் சரணடைந்த நிலையில் வவுனியா நெளுக்குளம் தடுப்பு முகாமில் இருந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி போலீஸ் சீருடை அணிந்த இருவரும் சாதாரண உடை அணிந்த ஒருவரும் அவரை கைது செய்து அழைத்துச் சென்றனர். தம்மை தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி தூசித்த பின்னர் கைது செய்து சென்றதாக குறித்த இளைஞனின் உறவினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையே முன்னாள் போராளியான முருகையா தவவேந்தனின் கைதானது கண்டிக்கப்பட வேண்டிய விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்தார்.
கிளிநொச்சியிலே கைது செய்யப்பட்ட முன்னாள் போராளி ஒரு அரசாங்கத்தினுடைய படைகள் எந்த ஒரு கைதியாக இருந்தாலும் கூட அவரை கைது செய்வதற்கான ஒரு ஒழுங்குமுறைகள் இந்த நாட்டிலே இருக்கின்றது. அதனை விடுத்து இரவு பன்னிரண்டு மணிக்கு அவருடைய தாய் தந்தை சகோதரங்களுக்கு முன்னால் அவரை குறகுற என இழுத்துச் சென்றிருக்கிறார்கள். அவர் குற்றம் செய்திருக்கலாம் அல்லது ஏதாவது அவர் மீது குற்றங்கள் சுமத்தப்பட்டிருந்தால் அந்த குற்றங்கள் என்பது சரியான முறையில் அணுகப்பட்டு அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து விசாரிக்க வேண்டிய உரிய முறைகள் இருக்கின்றன. அவை முன்னாள் போராளிகள் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்த பிற்பாடு முதன் முதல் ஒரு போராளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். நல்லிணக்க அரசு ஒரு நல்லிணக்கமான முறையில் ஆட்சி நடைபெறுகிறது என்று சொல்லுகிற இந்த சூழலில் இவ்வாறு முன்னாள் போராளிகள் மீதான அழுத்தங்களும் அவர்கள் மீதான பிரயோகங்களும் அவர்களுக்கு ஒரு பயத்தையும் பீதியையும் கொடுத்திருக்கிறது. இனிமேலும் இவ்வாறு புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகத்தோடு இணைக்கப்பட்டு வேலை இல்லாது திணறிக் கொண்டிருக்கிற போராளிகள் மீது ஒரு இறுக்கமான நிலையை அரசாங்கம் கடைபிடிப்பதாகவும், அரசாங்கம் அவர்களை ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடும் எப்பொழுதும் அவர்களை வாழ விடாமல் அவர்களை ஒரு இறுக்கமான நிலைக்குள் வைத்திருப்பதிலும் தான் அரசும் அரச படைகளும் கவனம் செலுத்துகின்றன என்பதுதான் இதனுடைய வெளிப்படை. இந்த அடிப்படையில் தான் இந்த டெரரிஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் பயங்கரவாத பிரிவு, இலங்கையினுடைய பயங்கரவாத குற்ற புலனாய்வு பிரிவு அவரை கைது செய்திருப்பது என்பது ஒரு மனிதாபிமானத்துக்கும் மனித உரிமைகளை மீறிய வகையிலும் ஒரு கைதி என்றாலும் கூட அவருடைய உரிமை மறுக்கப்பட்ட விதத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது. அவர் உரிய முறைப்படி த சட்ட ரீதியாக சட்ட வரமுறையோடு கைது செய்திருந்தால் அதனை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இது அதற்கு முரணான வகையில் மிக கீழ்த்தரமான முறையில் நடத்தப்பட்டிருக்கிறார்.